அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் வைகாசி மாதம் பிறந்துருச்சு இல்லையா? மே 15ஆம் தேதி வைகாசி மாதம் பிறந்தது. இந்த வைகாசி மாதத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு பார்த்துடலாம். வளம் தரும் வைகாசி மாதத்தை மாதவ மாதம் அப்படின்னும் வைகாசம்னு சொல்லுவாங்க. வைகாசி அப்படின்றத விசாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. விசாகம்னா மலர்ச்சி அப்படின்னு பொருள். வைகாசி தான் சமஸ்கிருதத்துல வைசாகம் ஆனது. இந்த மாதத்துல புனித நதியில நீராடி மகாவிஷ்ணுவை துளசி இலைகளால அர்ச்சனை பண்ணீங்கன்னா நற்பேர்கள் வந்து சேரும்னு விஷ்ணு புராணமே சொல்லுதுங்க. வைகாசியானது தமிழ் வருடத்தோட இரண்டாவது மாதம். இளவேனில் அப்படின்ற வசந்த காலத்துல இந்த மாதம் வர்றதுனால கோவில்கள்ல பிரம்மோற்சவங்கள், வசந்த விழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. வைகாசியில குலதெய்வத்தை மனதார வேண்டி வீட்டுல கும்பம் வச்சு வழிபட்டீங்கன்னா குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. குறிப்பா வைகாசி மாதத்தோட பௌர்ணமி திதி ரொம்பவே சிறப்பு. அன்னைக்குதான் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட அந்த ஒளி பிளம்புகள் சரவண பொய்கையின் தூய்மையான நீர்ல 6 அழகிய குழந்தைகளாக அவதரிச்சாங்க. இந்த தெய்வீக நிகழ்வு வைகாசி மாதத்தோட புனிதத்தையும் சிறப்பையும் பறைசாற்றுதுன்னே சொல்லலாம். வைகாசி மாதம் முருகப்பெருமானுக்கு உகந்த மாதமா போற்றப்படுதுங்க. பங்குனி உத்திரம், தைப்பூசம், கிருத்திகை மாதிரி வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு சிறப்பு வாய்ந்த நாளா கருதப்படுது. இப்போ இந்த மாதத்தினுடைய சிறப்புகள் இன்னும் பார்த்துடலாம். வைகாசி மாதத்துல பல அவதாரங்கள் நிகழ்ந்ததா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானின் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி தான் 6 குழந்தைகளா சரவண பொய்கையில தோன்றுச்சு. வைகாசி சுக்ல சதுர்த்தசியில தான் மகாவிஷ்ணு தன் பக்தன் பிரகலாதனுக்காக ஒரு நொடி பொழுதுல நரசிம்ம அவதாரம் எடுத்தாரு. கௌதம புத்தர் அவதரிச்சது வைகாசி பௌர்ணமின்னு வரலாறு சொல்லுது. அவர் கயாவில போதி மரத்தடியில ஞானம் பெற்றதும் வைகாசி பௌர்ணமி தான். வைகாசி மாத மூல நட்சத்திர நாள் திருஞான சம்பந்தரின் திருநட்சத்திர தினம். அன்னைக்கு ஆஞ்சால்புரத்துல திருஞான சம்பந்தர் விழா சிறப்பாக கொண்டாடப்படுது. நம்மாழ்வார் திருக்கோட்டியூர் நம்பிகள் அவதரித்த மாதம் இந்த வைகாசி தான். காஞ்சி மகா பெரியவர் அவதரிச்சதும் வைகாசி பௌர்ணமியே. ஆதிசங்கரர் தோன்றியது வைகாசி பஞ்சமி. வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு மகிழம்பூ நிறத்துல பட்டாடை சாத்தி 108 பத்மராக கற்களால ஆன மாலை அணிவிச்சு எள் சாதம் நிவேதனம் செய்து வழிபட்டீங்கன்னா தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும்னு சாஸ்திரம் சொல்லுது. வைகாசி மாதம் சிவபெருமானை போற்றி கடைபிடிக்கப்படும் விரதம் ரிஷப விரதமாகும். இந்த விரதத்தை கடைபிடிச்சா வேண்டியவையாவும் நிறைவேறுமா. வைகாசி விசாகத்துல யமதர்மராஜன் அவதரித்ததா புராணங்கள் சொல்லுது. ஆகையால யமதர்மராஜன் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வாஞ்சியம் மற்றும் திருச்சி மண்ணச்சநல்லூர் அருகே உள்ள திருப்பைஞ்ஞீலி திருத்தலங்கள்ல சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். தமிழ் கடவுள் முருகன் வைகாசி மாதம் விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தாரு. அன்னைக்கு முருகன் கோவில்கள்ல சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் வெகு சிறப்பா நடைபெறுங்க. வைகாசி மாதத்துல 63 நாயன்மார்கள்ல திருஞான சம்பந்தர், கழற்சிங்கர், சோமாட்சி மாறன், நமிநந்தி அடிகள், திருநீலநக்கர், முருகநாயனார், திருநீலகண்ட யாழ்ப்பாணர் ஆகியோர் பிறந்திருக்காங்க. சிவபெருமான் பார்வதி திருமணமும் முருகப்பெருமான் தெய்வானை திருமணமும் நடைபெற்ற மாதம் இந்த வைகாசி மாதம் தான். இந்த தினம் புண்ணிய தினம்னே சொல்றாங்க. பாவங்களை போக்கி நற்பேறுகளை அள்ளி வழங்கும் மாதம் இந்த வைகாசி மாதம். இந்த மாதத்துல இறைவனை வழிபடுறது மூலமா பல நன்மைகள் நமக்கு வந்து சேரும். கடும் கோடையிலிருந்து வசந்த காலம் மாறுவதை போல நம்ம வாழ்க்கையும் வளம் பெறும் அப்படின்றது ஐதீகங்க.
ஆகவே சொந்தங்களே, இறைவனை வழிபடுவோம், வாழ்வில் வளம் பெறுவோம். அந்த பெருமாளுடைய ஆசையும் சரி, சிவன் பெருமானுடைய ஆசையும் சரி, உங்களுக்கு நிச்சயமாக பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த வைகாசி விசாகமாக இருக்கட்டும், இல்லை முக்கியமான பௌர்ணமி நாட்களாக இருக்கட்டும், மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் கோவில்களில் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வீடுகள்லையும் நீங்கள் வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. நம்ம வாழ்க்கை வளம் பெற நம்ம இதை பண்ணி தான் ஆகணும் இல்லையா? சரிங்க சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.